நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain TV, இளைஞர்களின் இதய துடிப்பு.
வணக்கம். சன் ஆஃப் காளிங்கராயர் திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஆண்டுகள் உழைப்பில் வருகின்ற 4ஆம் தேதி இது வெளியே வர இருக்கிறது. இதற்கான கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, இயக்கம், தயாரிப்பு எல்லாமே இயக்குனராகிய பாரதி மோகன் நானே தான் பண்ணியிருக்கேன். ஆனால் திறமை, செயல் மட்டும் என்னோடது. மற்றபடி இது முழுக்க முழுக்க இது என்னோடய டீமோட மிகப்பெரிய ஒரு அருட்கொடைன்னு தான் சொல்லலாம். கடுமையான ஒரு காட்டு பகுதிகளில் போய், அதுவும் கொரோனா முடிஞ்ச டைமில் வந்து எந்த விதமான ஒரு வசதிகளும் இல்லாத காலத்தில் இந்த திரைப்படம் வெளியே வர்றதுக்கான சூழ்நிலைகள் அப்போ வந்து ரொம்ப ரொம்ப கடுமையாக இருந்தது. அந்த டைமில் இருக்கிற போராட்டத்தில் தான் இந்த படம் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு கால போராட்டத்துக்கு அப்புறம் என் வாழ்க்கையில் இந்த திரைப்படத்தை ஒரு சமூக நீதி படமாக கொண்டு வரதில் மிகப்பெரிய எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கதை வந்து ஒரு நடந்த கதையோட தழுவலாக இருக்குது. காளிங்கராயர்ன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஜமீன் வந்து ஒரு பெரிய பாலத்தை கட்டி, அந்த பாலத்துக்கு அப்புறம் அந்தோடைய மிகப்பெரிய ஒரு வாரிசுகள் வந்து அவர் தானமாக கொடுத்த நிலத்தை எப்படி காப்பாற்றுறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய சமூக நீதி அடிப்படை. இதில் ஆதிக்க சக்திகள் உள்ளே புகுந்து அந்த நிலங்களை எப்படி அபகரிக்கிறாங்க, அதில் ஒரு இன்ஸ்பெக்டரும் ஜமீனோட வாரிசும் எப்படி அந்த நிலங்களை காப்பாற்றி ஆதிவாசி மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் திருப்பி அளிக்கிறாங்க, அதற்கான என்னென்ன போராட்டங்களையும் தியாகங்களையும் எதிர்கொள்கிறாங்கன்றதான் ஒரு கதை. நிறைய கேரக்டர். ஆனந்த் பாபு வந்து இதில் ஒரு சிறப்பான கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் நாமக்கல்லில் இருக்கார், ஷூட்டிங்கில் வர முடியல. அதுக்கப்புறம் இந்த திரைப்படத்தில் எனக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு யாருன்னு கேட்டிங்கன்னா உன்னிகிருஷ்ணனுங்கிற இந்த படத்தோட உதயகிருஷ்ணாங்கிற ஒரு கதாநாயகன். ஆரம்பத்துலேருந்து இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது சும்மா ஒரு ஷெட்யூல்னு ஆரம்பித்து அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள் சார், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி அதற்கான எல்லா தர பொருளாதார ஒத்துழைப்புகளும் பண்ணி இந்த படம் வந்து இது வரைக்கும் வந்து இங்கே வந்து நின்று இருக்குன்னா அவருடைய மிகப்பெரிய ஒத்துழைப்பும் அவருடைய அன்பும் ஆதரவும் ஒரு குருங்கிற முறையில் என்கிட்ட காட்டின ஒரு மதிப்பும் நன்மதிப்பும் இந்த படத்தில் முழுமையான ஒத்துழைப்பும் தான். இதில் அதுக்கப்புறம் தென்றல்னு ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. நல்ல கதாநாயகி, நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட், அது ஆதிவாசி பெண்ணாகவே நடிச்சிருக்கிறாங்க. மற்றபடி இந்த படத்தில் மருது செழியன் மற்றும் நந்தினி, ராணி, அப்புறம் அவங்க வந்து ஐஸ்வர்யா, இவங்கெல்லாம் வந்து சிறப்பான கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் நான் இங்கே யார்ட்டையும் இங்கே சொல்லணும்னு ஒரு பதிவு செய்யணும்னு விரும்புறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு தனி மனிதனோட ஒரு மிகப்பெரிய செயல் கிடையாது. இதுக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் இருக்கிறவங்க தான். அது முக்கியமாக அந்த படத்தோட பின்னணி இசை கிறிஷ் சிவா அப்படின்னு தம்பி, அவங்க வந்து நிறையா கிட்டத்தட்ட பெரிய படங்கள் அண்ணாமலை, பாஷாலாம் ஒர்க் பண்ணவங்க. பின்னணி இசை இந்த படத்துக்கு உயிர் கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி ஸ்டண்ட் மாஸ்டர் சூப்பர் குட்சிவா சர்வடை சரவணன், அப்புறம் இந்த நம்முடைய ரமேஷ் ரெட்டி, ரமேஷ் கமல், அதுக்கப்புறம் என்னுடைய அருமை நண்பர் ராமச்சந்திரன், இது மாதிரி பழனிசாமி, எல்லாமே ஒரு யூனிட் தான். இதில் முக்கியமாக சொல்லப்போனால் வில்லன் ராஜ்மோகன் திடீர்னு கிடைத்த ஒரு மிகப்பெரிய முத்து எனக்கு கடலில் தேடும்போது. திருப்பூர்காரரு, ஒரு தொழிலதிபர். ஆனால் நான் நல்ல கேரக்டர் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். அதுக்கப்புறம் பர்மாலேருந்து வந்த மியான்மர் ஜோ, அவர் பேர் ஜின்னான் பேர், அவர் ஒரு சிறப்பான வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. எனக்கு மிகப்பெரிய உடன்பிறவா சகோதரனாக இருந்து சித்தூர்லேருந்து வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மந்திரி கேரக்டர் பண்ணி இந்த எனக்கும் ரொம்ப பிரமாதமான உதவிகள் பண்ணி இந்த படத்தை இசை வெளியீட்டு விழாலாம் சிறப்பாக நடத்தி கொடுத்தது அனந்தகோடி சுப்பிரமணியம்னு என்னுடைய அருமை தம்பி. ஸோ இது எல்லாமே வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு டீமோட ஒர்க்கு. சமூக நீதிக்கான கதை எடுக்கும்போது ஒரு மனிதன் சாதாரணமாக வந்து ஒரு கதையை எடுத்துகிட்டு போயிடலாம், ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம், ஒரு டான்ஸு பாட்டு க்ரைமுன்னு எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் சமூக நீதிக்கான கதையை எடுக்கும்பொழுது அதுக்கான பொருளாதாரம், ஒரு சாதாரணமான ஒரு எளிமையான இயக்குனர் நான், சும்மா வந்து 4 படம் பண்ணிவிட்டு வேலையெல்லாம் சுற்றிட்டு இருந்தவன். எந்த வகையிலும் எனக்கு வாய்ப்பு கிடைக்காத போது நம்மளே ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் அந்த படம் பண்ணேன். ஆனால் இதில் நான் சோதனைகள் ரொம்ப அதிகமாக இன்றைக்கி வரைக்கும் பண்ணேன். ஆனால் அந்த சோதனைகளை கை கொடுத்த ஒரே மனுஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா சேலம் ஆர்ஆர் தமிழரசன்கிற ஒரு மனித நேயமுள்ள ஒரு அற்புதமான மனிதர், என்னுடைய அன்பு அண்ணன். ஒவ்வொரு தடவையும் நான் சோர்ந்து விழும்போதெல்லாம், அண்ணா நீங்கள் ஜெயிப்பீங்க, நீங்கள் நல்லா வருவீங்க. நான் வந்து இயக்குனர் பாரதி ராஜா, பாக்யராஜ் அவர்கள் மேலே ரொம்ப பற்று வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களை நான் வந்து ஒரு இயக்குனராக நடத்தலை, உங்களை ஒரு நண்பனாக நான் வந்து ட்ரீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒவ்வொரு சமயத்துலேயும் பொருளாக அவர் வீடை கூட ஷூட்டிங்க்கு எனக்கு கொடுத்தாரு. இசை வெளியீட்டு விழாவில் வந்து எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தாரு. ஆனால் உங்கள் படம் ரிலீஸுக்கு நான் வந்து அருமையாக நான் வந்து உனக்கு ஒரு பெரிய விஷயம் பண்ணுவேன்னாரு. ஏன்னா வாழ்க்கைக்கும் வார்த்தைக்கும் வித்தியாசமாக வாழ்கிறவங்க மத்தியில் வார்த்தை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் வார்த்தைன்னு சொல்கிறவரில் எங்கள் அண்ணன் தமிழரசு தமிழ்ச்செல்வன் தான். ஏன்னா அவருடைய நல்ல உள்ளமும் அவருடைய கருணை உள்ளமும் அவருடைய சகோதரத்துவமும் எல்லாத்தையும் எளிமையாக பழகிறதும், ஒரு படைப்பாளியாக இருக்கார், ஒரு ப்ரொடியூசராக இருக்கார். ஸோ இந்த அளவுக்கு இங்கே முன்னாடி நிற்கிறேன்னா அது எங்கள் அண்ணன் சேலம் ஆர்ஆர் தமிழரசன்னால தான். அதுக்கப்புறம் இந்த எனக்கு மிக தமிழா தமிழா பாண்டியன் சார் இருக்காங்களா, அவங்க வந்து எனக்கு ஒரு பத்திரிக்கையாளருங்கிற முறையில், ஒரு சமூக போராளிங்கிற முறையில் அவங்களும் எனக்கு அண்ணா இங்கே வாங்க,
அண்ணா நிற்கக்கூடாது. ஆமாம்,
இந்த படம் எடுக்கிற வரைக்கும் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்தாங்க. இது முழுமையாக வந்திருக்கு. ஏதாவது ஒரு கதையை முழுமையாக சொல்லியிருக்கேன். அந்த கதையில் இசை, பாடல்கள், இயக்கம் எல்லாமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் அது சிறப்பாக பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு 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 விதமான ஒரு பின்புலமும் இல்லாமல் நீண்ட காலம் வந்து போராடிட்டு இருக்கிற ஒரு படைப்பு போராளி திரும்ப வந்து வர்றதுக்கான ஒரு வாசல். நீங்கள் எல்லாரும் கை கொடுத்து என்னை தூக்கி நல்லபடியாக விடணும். நீங்கள் எல்லாம் என்னுடைய சகோதரர்கள். நானும் மீடியாவில் இருந்திருக்கேன். நான் கலைஞர் டிவியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், விஜய் டிவியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் என்னுடைய சகோதரர்களாகிய நீங்கள் எனக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்து இந்த படத்தை பற்றி ஒரு நல்ல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்கள் உதவி செய்யணும். வேறு இதை வந்து பெரிய கம்பெனிகள் எதுவும் வாங்க முன் வரல. ஏன்னா இது வந்து சமூக நீதிக்கான படம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பாட்டாளி மக்களுக்கும் அதே மாதிரி வந்து பின்புலத்தில் தங்கியிருக்கிற ஆதிவாசி மக்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியான ஒரு போராட்டமான படம். இந்த படம்லாம் பெரிய கம்பெனிகள் வாங்கி அவங்களே தியேட்டர் ரிலீஸ் பண்ணணும். ஆனால் இது ஒரு பட்ஜெட் படம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நண்பர்கள், அன்பு தம்பிகளை தான் கதாநாயகங்களாக போட்டு எடுத்திருக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் பெரிய கதாநாயகன் இருந்தால் தான் படம் ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. என்ன கதையாக இருந்தாலும் என்ன கண்டென்ட்டாக இருந்தாலும். அதனால் இதை வாங்குறதுக்கு யாரும் முன் வரல. அதனால் நான் நண்பர்கள் அண்ணன்லாம் உதவியோட நானே இந்த படம் 4ஆம் தேதியிலேருந்து ஒரு தமிழ்நாடு முழுவதும் ஒரு 40 தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறேன். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு எப்போதுமே வேண்டும்.
சார், கஷ்டப்பட்டு இவ்வளோ இது பண்ணி படம் பண்ணுறீங்க, அதே டயத்துல தான் பெரிய படம் ஒன்று ரிலீஸ் ஆகுது.
ம் ம்
தேட்டர் எப்படி கிடைக்கும் உங்களுக்கு?
தியேட்டர் கிடச்சிருச்சு. பெரிய படம் வந்து 10ஆம் தேதி தான் வருது. நான் 4ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறேன். இப்போதைக்கு படம் வந்து ஒரு 6 நாள் நல்லா ஓடினாலே அது பெரிய படம். படம் பார்த்துட்டு வெளியில் வர்றவங்க நல்லா இருக்குன்னு சொன்னாலே ஒரு நல்ல படம். படம் பாட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாலே நல்ல படம். உள்ளார கதை இருக்குன்னு சொன்னாலே நல்ல படம். இயக்குனர் முடிஞ்ச வரைக்கும் உழைச்சிருக்காரு, அதனால் ஒரு இயக்குதல் படத்தில் இருக்குன்னு சொன்னாலே நல்ல படம். ஸோ இந்த தன்னம்பிக்கையில் தான் நண்பர்களோட உழைப்புலையும் நல்ல பாடல்கள் நல்ல கதையோடு நான் வந்திருக்கேன். மிக பிரம்மாண்டமாக பண்ணலை, ஆனால் வாழ்க்கையை பதிவு பண்ணியிருக்கேன். இது ஒரு பீரியட் ஃபிலிமு, அதனால் அந்த பீரியடை நல்லா பண்ணியிருக்கேங்க. வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளு.
சமூக நீதியை பற்றி பண்ணுறீங்களா? சென்சார்ல ஏதாவது இஷ்யூஸ் வந்துச்சா சார்?
சென்சாரில் வந்து சென்சார் கற்றுக் கொடுக்கல. நான் சென்சாரில் பலவிதமான ஒரு மாதிரி கொஸ்டின்ஸை எழுப்புனாங்க. இது இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஆதிக்க சக்திகள் மலை மேலே வந்து கம்ப்ளீட்டாக எல்லாம் பண்ணுறாங்கன்றீங்க, அவங்க யார், அவங்க எந்த பொலிட்டிக்கல் சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணாங்க. இது வந்து அந்தந்த பீரியடுக்குள்ள பீப்புள் தாங்க, இதுக்கு தனியாக யார் குறிப்பிட்டு யாரையும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை. இது ஆதிக்க சமுதாயங்கிறது வந்து எந்த காலத்துலேயும் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை அட்ரஸ் இல்லாமல் பண்ணோம். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதியே கிடைக்காத அளவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டவனை குற்றவாளி ஆக்கிற ஒரு தன்மை நடந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படின்னா பாதிக்கப்பட்டவன் தன்னுடைய கருத்துக்களை சொல்லுவான். ஆனால் பாதிக்கப்பட்டவன் வந்து எந்தவித பின்புலம் இல்லைன்னா அவனை குற்றவாளி ஆக்கிற ஒரு சமூகம் இப்போ புதுசாக எழுந்திருக்கு. அதை பற்றி எதிராக சொல்கிற கதை தான் இது.
சார், இப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவே படம் எடுக்கிற டேரக்டர்ஸ் நிறைய பேர் ஒரு சிலர் வந்திருக்காங்க. அவங்கள ஏதாவது போய் பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் கதை, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஏதாவது கேட்டீங்களா?
இல்லை, யாருடைய அப்பாயின்மெண்ட்டும் எனக்கு கிடைக்கல. நான் நிறைய தடவை வந்து வெற்றிமாறன் சாரை ட்ரை பண்ணேன், ரஞ்சித் சார் ட்ரை பண்ணேன். அவங்களாம் அவங்கவுங்க திரைப்படத்தில் பிஸியாக இருக்கிறாங்க. நான் இதை போட்டு காமிக்கணும்னு கூட ஆசைப்பட்டேன். எனக்கு அதுக்கான சூழ்நிலையும் இல்லை. நான் இப்போ கரண்ட்டில் இல்லாத ஒரு டைரக்டரு.
வெளிச்சம் பிடிக்க முடியாது.
நான் கரண்ட்டில் வந்து இல்லாத டைரக்டரு. அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இது எப்பயோ ரயிலுக்கு நேரமாச்சே தொட்டில் சபதம்னு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் எடுத்தவர் இப்போ அப்டேட்டாக இருப்பாரா, இப்போ இருக்கிற கரண்ட் பீரியடில் இவரால் சர்வே பண்ண முடியுமா, ஏன்னா பழைய டேரக்டர் யாரும் பெருசாக படம் பண்ணலையே, இவர் எப்படி வந்து இந்த படத்தை எடுத்து கொண்டு வருவார் அப்படிங்கிற மாதிரி யாருமே சப்போர்ட் பண்ணல. பெரிய நிறுவனங்களையுமே பார்த்தேன், பெரிய பெரிய வியாபார நிறுவனங்களையும் பார்த்தேன், ஓடிடி பிளாட்ஃபார்ம் எல்லாமே பார்த்தேன். இல்லை சார், இப்போ வரைக்கும் தேட்டரில் வர்றது ரொம்ப கஷ்டம், புது நடிகர்களை வச்சு வர்றது ரொம்ப கஷ்டம், நீங்கள் ட்ரை பண்ணி தேட்டரில் ஓட்டுங்க, தேட்டரில் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னால் நாங்கள் பணம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தான் ஓடிடி பிளாட்ஃபார்மு, எஃப்எம்எஸ்ஸு, ரைட்ஸு எல்லாமே பண்ணாங்க. சரி, இந்த படம் நல்லா இருக்குன்னு எங்கேயாவது ஜனங்க மத்தியில் வந்ததுன்னா அதுக்கப்புறம் வியாபாரத்தை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நண்பர்கள் உதவியோடு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறேன்.
இயக்குனர் ஸ்க்ரீனுக்கு பின்னாடியும் ஒரு கடுமையாக உழைச்சிருக்காரு, ஸ்க்ரீன்லேயும் உழைச்சிருக்கார். இப்போ அந்த உழைப்பை அந்த திரைப்படத்தில் பார்க்க முடிஞ்சது. இப்போது இருக்கிற இந்த தமிழ் திரைப்பட உலகத்தில் பெரிய பிரம்மாண்டங்கள் தான் சாதிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை தகர்த்திருக்கார் இந்த படத்தில். ஏன்னா காளிங்கராயன் என்கின்ற வார்த்தை தமிழ்நாட்டினுடைய காவிரி படுகையில் காளிங்கராயனை தெரியாமல் யாரும் இருக்க முடியாது. ஏன்னா ஒரு குறுநில மன்னராக இருந்த பொழுது ஏறக்குறைய ஒரு 40 கிலோமீட்டர் நிலத்தடி நீருக்காக ஒரு வாய்க்காலை வெட்டி, அந்த வாய்க்கால் போய் சேர்ந்த பிறகு யாரோ வழிபோக்கன்னு சொன்னா, உன்னுடைய சொந்த பந்தம் உன்னுடைய சந்ததிகளுக்காக நீ வெட்டி வச்சிருக்கேன்னு சொன்னோன்னையும் அப்படியே போட்டுட்டு அந்த ஈரோட்டு காளிங்கராயன் வாய்க்காலை அப்படியே போட்டுட்டு தன்னுடைய சொந்த பந்தம் குடிபடை எல்லாத்தையும் கூட்டிட்டு பொள்ளாச்சி ஜமீன் ஊத்துக்குடியில் போய், சாரி ஜமீன் பொள்ளாச்சியில் போய் செட்டில் ஆகிட்டார். ஏறக்குறைய ஒரு 100 கிலோமீட்டர் போய் இப்படி ரோசமுள்ள மானமுள்ள மனிதன் தான் காளிங்கராயன். இந்த படத்தில் ஆதிவாசிகளுக்காக சரியாக இதுவரைக்கும் யாரும் சொல்லப்பட முடியாத, நீங்கள் அந்த வாச்சாத்தியெல்லாம் பெரிய கொடுமை. இப்போ இதுதான் அடிப்படையை இந்த விஷயம். அந்த காளிங்கராயன் கதையை சொல்கிற பொழுது ஆதிவாசி கதை வருது. ஏன்னா ஈரோடு மாவட்டம் தான் நீங்கள் ஆதிவாசிகள் நிறைந்த பகுதி, மைசூர் கொள்ளைகளாக பல அர்த்தங்கள் இதில் இருக்குது. இதை ஒரு சிறப்பான படமாக அவருக்கு ஒரு சொன்னார், ஒரு வாரம் ஓடுனா போதுன்னார். கண்டிப்பாக அது ஒரு வாரத்தை தாண்டியும் ஓடும், ஒரு வாரத்துக்கு மேலேயும் பேசப்படும். அடுத்த படத்துக்கான கதையை இந்த படம் முடிவடைகிற பொழுது அவர் தயாராவதற்கான கரு கண்டிப்பாக அவருக்கு கிடைக்கும். வெற்றிமாறனை போல, ரஞ்சித்தை போல வரலாற்றில் அவரும் பேசப்படுவார். பாரதி என்பது வரலாற்றில் மறைக்கப்பட முடியாத பெயர். அப்போ அந்த பாரதி பேர் அவர் இருக்கிறதுனால பாரதி மோகன் கண்டிப்பாக வரலாற்றில், திரைப்பட வரலாற்றில் பேசப்படுவார். நன்றி, வணக்கம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் Captain News இல் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.